செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குரோம்பேட்டையில் போதை ஒழிப்பு பேரணி வீதி வீதியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திய கல்லூரி மாணவிகள். குரோம்பேட்டை மூத்த குடிமக்கள் சங்கம் மற்றும் வைஷ்ணவா மகளிர் கல்லூரி இணைந்து போதை ஒழிப்பு பேரணியை கல்லூரி வளாகத்தில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு போதை விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இதில் மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையேற்று பேரணியை நடத்தினார். மேலும் பல்லாவரம் தாசில்தார் ஆறுமுகம் மற்றும் சிட்லப்பாக்கம் காவல் ஆய்வாளர் கன்னியப்பன் ஆகியோர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார்கள். மேலும் மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து மக்கள் விழிப்புணர்வு சங்கம், நெல்லையப்பர் தமிழ் பேரவை, மூத்த குடிமக்கள் பேரவை தலைவர்கள், SRSS சபா நிர்வாகிகள், வியாபாரிகள் அறக்கட்டளை, கல்லூரி ஆசிரியர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், தாம்பரம் மாநகர வாழ் மக்கள் நல சங்கம், நாட்டு நலத்திட்ட அலுவலர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியை சிறப்பித்தனர். பேரணி முடிவில் அனைத்து கல்லூரி மாணவிகள் போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
மற்றும் பாரதம் போதையில்லா மக்கள் சிறப்பாக வாழ வழிவகுப்போம்.
மற்றும் பாரதம் போதையில்லா மக்கள் சிறப்பாக வாழ வழிவகுப்போம்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.